வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பல்லடம் சிட்டிக்குள்ளேயே வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில், ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் ட்ராவலுங்க. ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது பல்லடத்துலேருந்து மாணிக்காபுரம் போகிற வழியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டுக்குள்ளே அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுங்க. சுற்றி காம்பவுண்டு, முப்பது அடி தார் சாலை, street light, drainage, D T C P approved, RERA approved, சைட்டுக்கு site water tap, water tank, play area, park, இந்த மாதிரி அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. எல்லாம் பெரிய பெரிய வீடுங்க, டியூப்ளெக்ஸ் வீடுகள் இருக்கக்கூடிய நல்ல விஐபி ஏரியா. இங்கே தான் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இதுதாங்க சைட்டு. ரெண்டு சைட்டு இணைஞ்சு நான் சொல்கிறேங்க. இந்த ரெண்டு சைட்டு தாங்க, ரெண்டு இணைஞ்சு சைட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டு சைட்டும் இணைஞ்சு முப்பது அடிங்க. வடக்கு பார்த்து ரோடு பேஸு முப்பது அடிங்க. ரெண்டு சைட்டு இணைஞ்சு. நீளம் ஐம்பது அடிங்க. முப்பதுக்கு ஐம்பது, மூன்றரை சென்ட்டு வடக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம்.